ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறோன்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 6 மந்த் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன் ரோலில் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்குவோன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனில் ஜாப் வேகன்சி இருக்குது. 50 வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா, பிஇ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா குவாலிட்டி அண்ட் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 18 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி ரேஞ்ச் பொறுத்த அளவுக்கு 18,000 ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும். டேக் ஹோம் சேலரி 15,000 ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸு 1500 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 80 ரூபாய் தருவோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃப்ரீ கேன்டீன் வசதி செஞ்சு தருவோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் வந்து அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. ரூமுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க. எந்த ஏரியாக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம் லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தருவோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.